சாதியை பார்த்து வேட்பாளர்களை நிறுத்தியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் சாதி பார்த்தார், பார்ப்பனர்களுக்கு சேவகம் செய்தார் என்று ராஜராஜ சோழனே எதிரிலே வந்து நின்னா எப்படி கோவப்படுவார்களோ அது கோவப்பட்டு பேசுற போல மேடையில வீர சொற்பொழிவாற்றினார். அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களாக ஒரு செய்தி இணையத்தை அனைவரையும் கலங்கச் செய்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தி என்றால், பல்லாவரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய மகன் ஆண்டோ, அவருடைய மருமகள் மெர்லின், இவர்கள் வீடு திருவான்மியூரில் இருக்கிறது. இவர்கள் வீட்டில் பணிபுரிந்த ஆதி தமிழ் பெண்ணை பதினெட்டு வயதுக்கு குறைவாகவே அவர் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். சேர்ந்த அந்த பெண்ணை வந்து அவருடைய மருமகள் உடலில் கொடு காயங்கள் ஏற்படுகின்ற அளவிற்கு கடந்த ஆறு மாதமாக கொடுமைப்படுத்தி வந்திருக்கிறார். இந்த செய்தி நேற்றுதான் சமூக ஊடகத்தில் பரவியது. அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அதிர் அலைகளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் உலகத்துக்கே மாடல், திராவிட மாடல் என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ கருணாநிதி, அவருடைய மகன் ஆண்டோ, அவருடைய மருமகள் மெர்லின், இந்த மகனும் மருமகளும் சேர்ந்துதான் இந்த தாக்குதல் சம்பவத்தை அந்த இளம் பெண்ணுக்கு ஏற்பட செய்திருக்கின்றனர். இது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் அளித்த பிறகுதான் இந்த செய்தி வெளியே வருகிறது. அதற்கு முன்பாக ஆறு மாதங்கள் முன்பு அந்த பெண் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். வேலைக்கு சேர்ந்த அந்த பெண்ணை என்னுடைய மாமனார் எம்எல்ஏ, நான் நினைத்தால் உன் அம்மாவை சிறைப்படுத்துவேன், வெளியிலேயே நீங்கள்லாம் வர முடியாது, நீங்கள்லாம் சிவப்பு விளக்கு பகுதியில், அதாவது ரெட் லைட் ஏரியா பகுதியில் வேலை விபச்ச விபச்சார வேலை செய்வதற்கு தான் பொருத்தமானவர்கள் என்றெல்லாம் பேசி கொச்சைப்படுத்தி அந்த பெண்ணை இழிவு செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக நீலாங்கரை காவல்துறையினர் அந்த மகன் மீதும், அதாவது ஆண்ட்ரோ ஆண்டோ மீதும் மருமகள் மெர்லின் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு உட்படுத்த இருக்கிறார்கள். சமூக நீதியை பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது நடைபெறுவது என்பது நாம் வந்து எதிர்பார்க்காத ஒன்று அல்ல. சாதியை பார்த்து வேட்பாளர்களை நிறுத்தியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அந்த பழக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்றைக்கு அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சாதிய தாக்குதல். சாதி இல்லை, சாதியெல்லாம் நாங்க ஒழிச்சுட்டோம், அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சி, இது பெரியாரின் மண் என்றெல்லாம் பரப்புரையில் செய்யக்கூடிய இந்த ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய ஒரு சோ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம் என்பார்கள். இந்த ஒரு சம்பவம் போதும் உங்களுடைய ஒட்டுமொத்த ஆட்சியினுடைய வெளிப்பாடு என்ன, சாதியை பற்றிய வெளிப்பாடு என்ன என்பது இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதை வச்சு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். என்னன்னா, தமிழ்நாட்டில் சாதிய மோதல்கள் நடைபெறக்கூடாது என்பது தமிழ் தேசியவாதிகளுடைய பரப்புரையாக இருக்கிறது. அதையும் மீறி சில பகுதிகளில் சராசரி கால இடைவெளிகளில் ஆணவ படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாதிய தாக்குதல்கள், சாதிய மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதை தமிழ் தேசியவாதிகள் எப்படி ஈழத்தில் சிங்களர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்டார்களோ அதற்கு ஒப்பு செய்து இங்கு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பே மணியரசன் அவர்கள் இந்த சாதிய மோதல்கள் எல்லாம் கண்டித்து நடக்கின்ற பொழுதே விமர்சித்திருக்கிறார், கண்டனம் செய்திருக்கிறார். அந்த நடந்த பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்டோரை தமிழ் தேசிய பேரியக்கத்தினர் ஆறுதல் கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இருந்த போதும் ஐயா திருமாவளவன் கேட்பார், இதுமாதிரி மோதல்கள்லாம் நடந்த போது எங்கே சென்றார்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று கேட்பார். அவருடைய ஆதங்கம், நாம் அறுபது ஆண்டுகளாக திராவிட ஆட்சியின் கீழ் இருக்கிறோம், சாதியை ஒழித்து விட்டோம், பெரியார் மண் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தையோ நோக்கி இருக்காது. நாமெல்லாம் இந்தியர்கள் என்று சொல்லக்கூடிய இந்திய ஒன்றிய அரசை நோக்கி இருக்காது. வளர்ந்து வருகிற தமிழ் தேசியத்தை பார்த்து எங்கே போனார்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று கேட்பார். இவர் ஒரு பக்கம். இன்னும் கூடுதலாக போய் இன்னும் அதிகமாக அதை உற்று நோக்கிய இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் சாதி பார்த்தார், பார்ப்பனர்களுக்கு சேவகம் செய்தார் என்று ராஜராஜ சோழனே எதிரிலே வந்து நின்னா எப்படி கோவப்படுவார்களோ அது கோவப்பட்டு பேசுற போல மேடையில வீர சொற்பொழிவாற்றினார், வெகுண்டு எழுந்தார். உண்மையில் ராஜராஜ சோழன் நின்று கொண்டிருந்தால் அவரை தாக்கி அடித்திருப்பார் போல் இருக்கும், அந்த அளவுக்கு கோவப்பட்டார். இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் அவங்க எல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எப்போ எவ்வளவு மென்மையா கண்டனம் தெரிவித்திருக்காங்க பாருங்க. அவர்கள் எல்லாம் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று நிறுத்தி கொண்டார்கள். உங்களுடைய கோபத்தை வந்து ஒரு ஊடகத்துல உங்களுடைய பேட்டிய அந்த உணர்ச்சி வசப்பட்டீங்க இல்லையா, ராஜராஜ சோழனை வந்து பார்ப்பன கைகூலியா இருந்தாரு அப்படி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அந்த கோபம் பட்டீங்க இல்லையா, அதற்கு இணையான ஒரு கோபத்தை ஒரு ஊடகத்துல நீங்க காமிச்சிருக்கணும். மிக மென்மையா அந்த வழக்கு பதிவு செஞ்சதே எங்களுக்கு மன ஆறுதலாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். வழக்கு பதிவு செய்தால் போதும் என்று இவர்களே கருதி விடுகிறார்கள். அவர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், மேலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும். இந்த சொல்லாடலை யாரும் பயன்படுத்த ஏன் மறுக்கிறீங்க? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும். இதை கூறுங்க. இந்த சமூக நீதி போராளிகள் எல்லாம் தமிழ் தேசியத்தை கேள்வி கேட்கிறீர்கள் இல்லையா? இங்கேயாச்சும் ஒரு சாதி சம மோதல்கள் நடந்தால் இந்த சம்பவத்திற்கு உங்களுடைய கண்டனம் என்பது போராது. மிக வன்மையாக கண்டிக்கணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாமன்னன் என்ற ஒரு சாதிய வன்மத்துக்கு எதிரான ஒரு படத்தில் நடித்து விட்டதனால் அவர் சமூக நீதி போராளி என்று கருதி கொண்டிருக்க கூடியவர்களை நீங்கள் பார்த்து கொண்டிருங்க, பார்த்துக்குங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் மிக மென்மையாக கண்டிப்பதெல்லாம் பார்த்துக்குங்க. திமுகவிலே சாதி பார்ப்பது என்பது தற்காலத்தில் மிக அதிகமாகிவிட்டது. பெயருக்கு பின்னால் சாதியை போட்டுக் கொள்ளக்கூடிய நிலை இன்று திமுகவுடைய திமுக காரங்க வீட்டிலேயே உருவாயிடுச்சு. நீங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்து இல்ல தமிழ் தேசிய பேரியக்கத்தை பார்த்து ஒவ்வொரு சாதிய மோதல்கள் வந்த போதும் தமிழர் தமிழர் என்று தெரு தெருவாக பேசுகிறீர்களே, எங்கே தமிழர்கள், இந்த பாருங்க சாதி மோதல்கள் நடக்கிறது என்று வன்மமாக சாடுகின்ற நீங்கள் இந்த கண்டனத்தை இன்னும் வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். ஏனென்றால் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தொழில் செய்ய வேண்டும் இல்லையா திரைத்துறையினர். அதனால இது போன்ற ஒரு பம்மாத்துக்கு ஒரு அறிக்கையை விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து க தள்ளி போயிடுவீங்க, கடந்து போயிடுவீங்க. தற்காலத்தில் நடக்கக்கூடிய சாதிய மோதல்களை கண்டிக்க முன்வராத அல்லது கண்டிக்க மிக மென்மையாக கண்டிக்கிற நீங்கள் ராஜராஜ சோழனை பற்றி பேசுவதற்கு, அவருடைய ஆட்சியை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு யோக்கியதையே கிடையாது. அவங்களை நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கு எதிராக உள்ளவர் தான் ராஜராஜ சோழன் என்பது புரியும். அங்கு வேலை செய்யக்கூடிய அனைத்து பிரிவினருக்கும், தொழில் பிரிவினருக்கும் தன்னுடைய பேருடன் சேர்ந்து பட்டத்தை கொடுத்திருக்கிறார். ராஜராஜ சோழ பெரும் வரையன் என்றும் ராஜராஜ சோழ பெரும் தச்சன் என்றும் அப்படிலாம் பட்டம் கொடுத்திருக்காரு. அப்படி உள்ள ஒரு நபர் எப்படி சாதியை வளர்த்திருப்பாரு? ஆரியத்துக்கு எப்படி கைகூலியா இருந்திருப்பாரு? இன்றைய ஆட்சியாளர்களை விமர்சிக்க உங்களுக்கு துப்பு இல்லை. நீங்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ராஜராஜ பேசுனீங்க. இதெல்லாம் இந்த போராளிகள் எல்லாம் இப்ப நம்ம வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டதான் இந்த பதிவு, இந்த மக்கள், இந்த சமூக நீதி போராளிகளை, அதற்கான பதிவு தான் இது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கில்ல என்றைக்குமே சாதி பார்க்கக்கூடிய கட்சி தான். அதனுடைய தலைவரே ஒரு முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் வரும்போது பொது தொகுதிகள் கேட்டார்கள். அதற்கு கருணாநிதி அவர்கள் சொன்னார்களாம், விடுதலை சிறுத்தைகளுக்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இதை நாம் சொல்லவில்லை. தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் வன்னியரசு அவர்கள் ஒரு பொது தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஏன் தற்போது உள்ள தேர்தலிலேயே இப்ப ஆட்சி அமைக்கக்கூடிய இந்த ஆட்சியில் கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது தொடக்கத்தில் ஆஹ் கூட்டணி கட்சிகள் எல்லாம் கொடிய வரிசையா கட்டியிருப்பாங்க. என்னென்ன கட்சிகள் கூட்டணி இருக்கோ அந்த கொடியெல்லாம் வரிசையா அவங்களுடைய கார்கள்ல கட்டிக்கிட்டு தான் வாக்கு கேட்க போவாங்க. அப்படி இருக்கக்குள்ள அந்த அந்த கூட்டணியில மிக பெரும்பான்மையான வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை, அவருடைய கட்சி கொடியை கட்டக்கூடாது என்று சொன்னவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள். அதற்கு தலைமை ஒத்துக்கொண்டது. அப்புறம் என்ன நீங்க சாதியை எதிர்த்து அரசியல் பண்றீங்க, சமூக நீதி அரசியல் பண்றீங்கன்னு வீண் தம்பட்டம் எதற்கு உங்களுக்கு? இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசிய எழுச்சி தான் தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தும், தமிழர்களுக்கு இடையே உள்ள இந்த சாதிய அழுக்குகளை கருவறுக்கும். அதற்கு உதாரணமாக தான் இந்த தாக்குதல் சம்பவத்தை மக்களிடம் நாம் எவ்வாறு எடுத்து செல்ல வேண்டும் என்றால், திராவிடத்தினுடைய சாதிய பாகுபாடு என்பது அவர்கள் வீட்டிலேயே இருக்கிறது என்பதை நாம் தமிழக மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.